இட்லிக்கு தோசைக்கு காரசாரமான வெங்காய தக்காளி சட்னிங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கூட ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு தக்காளி சட்னி வைக்க போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் தக்காளி சட்னி வைக்க போகிறேன். தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டாட்டு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி கூடங்க பண்ணுறது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லிக்கு தோசைக்கு தேங்காய் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி சட்னி தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கூட ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாங்க தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி வெங்காயம் சட்னி பண்ணதுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூணு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு வெங்காயத்தை. தக்காளியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கேன். தக்காளியும் மூட்டை அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மூட்டை வந்து நம்ம எடுக்கக்கூடாதுங்க. கல்லடப்புக்கு வந்து ஆகாது. கல்லுமே நம்ம உடம்புல உற்பத்தி ஆகும் இதை சாப்பிட்டோம்னா. அதனால் இதை கட் பண்ணி தூர போட்டுருங்க. எப்போ தக்காளி வெட்டினாலும் சரி, இந்த மாதிரி ஒரு தக்காளி வெட்டினாலும் சரி தூர எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மூட்டை கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னி வந்து. தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்தோடு கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். ஒரு கடாயில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் தக்காளியும் நம்ம கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயிலே வேக விட்டு எடுக்கணுங்க. அப்போ தான் தக்காளி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம சுட்டு சாப்பிட்டோம்னா எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பரப்பி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு பத்து நிமிஷம் அடுப்பு மீடியம் சில்லில் வச்சு வேக விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம அந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணுங்க. மறுபக்கம் வேகிறதுக்காண்டி திருப்பி போட்டுக்கணும். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வெந்துடும். பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வெந்துடும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வதக்கி அரைச்சிங்கன்னா. நம்ம கட் சின்னதாக கட் பண்ணி நம்ம வதக்கி அரைக்கிறதோட இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணி கவுத்தி போட்டுக்கணுங்க. கவுத்தி போட்டு அப்புறம் நம்ம அதில் இருக்கிற தோலை பூரா நம்ம எடுத்துக்கிடணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு.
இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. தோலை பூரா நம்ம எடுத்துடணுங்க. எடுத்தோம்னா சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எத்தனையோ வகை சட்னி வச்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட் வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தோலை பூரா நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு நம்ம வரமிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கலாம். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம ஆற வச்சு இதை அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம உடனே சாப்பிட்றதுனால இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கணுங்க. ஆற வச்சு எடுத்து வச்சு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு தோசை சுடுற நேரத்தில் நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோ ஈஸி இந்த சட்னி பண்ணுறது. நம்ம வதக்கின கடாயை கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி ஆட் பண்ணியாச்சு. தண்ணி இந்த அளவுக்கு போதும், இனிமேல் ஆட் பண்ண வேண்டாம். உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். தாளிசம் பண்ணதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டு நம்ம சட்னியில் ஆட் பண்ணிடணும். சட்னி இப்போ ஆட் பண்ணிடலாம். நம்ம ஒரு பத்து நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இப்படி கொஞ்சம் நேரம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வற்ற விடணுங்க. வற்ற விட்டு நம்ம எடுத்து வச்சோம்னா துவையல் மாதிரி இருக்கும், நம்ம தொட்டு சாப்பிடலாம். இது நம்ம சட்னி மாதிரி வச்சுருக்கோம், உடனே சாப்பிட்றதுனால இது ஒரே நாளில் காலியாயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. பத்து நாளைக்கு ஸ்டோர் பண்ணணுன்னா கொஞ்சம் நேரம் வற்ற விடுங்க. நல்லா வற்ற விட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஒரு பாட்டிலில் அப்படியே இருக்குங்க. ஒரு பவுலில் சேவ் பண்ணியாச்சு. இப்போ தோசைக்கு தான் நான் அன்றைக்கி பண்ணியிருக்கேன் சட்னி. தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்தோடு போட்டு விரவி சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
தோசை சுட்டுக்கலாம். நாங்கள் மும்பையிலலாம் இருந்து வரும்போது ட்ரெயின் ட்ராவலுக்கு இந்த மாதிரி சட்னி தான் தாளிப்போம். நைட்டே வதக்கி வச்சுருவாங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே அரைச்சி அப்புறமா ஒரு அரை மணி நேரம் அடுப்பில் சிம்மில் வச்சு வேக விட்டுருவேன். வேக விட்டு ஆற வச்சு பாட்டில் கொண்டு வந்தோன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரெயினில் நம்ம ட்ராவல் ஆகும். சாப்பிட்டு வருவோம் நாங்கள். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு, புளியாத்திரைக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் எடுத்துக்கிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையும் சுட்டாச்சு. சட்னியை சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அட்டகாசமான தக்காளி வெங்காய சட்னி ரெடி. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.